ஹலோ கைஸ், இன்னும் ஒரு பெண் கதையை கண்டினியூ பண்ணலாமா? So part one two three பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த பார்ட் ஃபோரை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். அந்த மூணு லிங்க்கையும் நான் கமெண்ட் செக்ஷனில் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். ஓகே கைஸ், கண்டினியூ பண்ணலாம். ஸோ நான் போன வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஜெயன் வந்து ஒரு பார்ட்டிக்கு போக வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஜெயன் வந்து பார்ட்டிக்கு போகிறாரு. அங்கே போய் பார்க்கும்போது எல்லார் கையிலையும் வந்து பாட்டில் இருக்குது, எல்லாரும் வந்து ட்ரிங்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இவருக்கு அன்னைக்குன்னு பார்த்து ட்ரிங்க் பண்ணுற மூடே இல்லை. ஏன்னா அவர் மண்டையில் ஓடிட்டு இருக்கிறது என்னென்னா, எப்படியாச்சும் லேக்காவை கல்யாணம் பண்ணணும். ஸோ அது வந்து அவருக்கு வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்கிறதால அவர் ட்ரிங்க் பண்ண இஷ்டம் இல்லாதனால அவர் லைம் ஜூஸ் மட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காரு, குடிச்சிட்டு இருக்காரு. இப்போ ஜெயன் வந்து பார்ட்டிக்கு போனதுக்கப்புறம் பார்ட்டிக்கு அவர் இன்வைட் பண்ணாங்க இல்லைங்களா, அவரை போய் மீட் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து டாக்டர் மனோகர் அப்படின்ற ஒரு டாக்டரை வந்து இவருக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இவர் தான் டாக்டர் மனோகர், இவர் வந்து ஒரு டாக்ஸிகாலஜிஸ்ட், கிரேட் டாக்ஸிகாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இப்போ மனோகரும் ஜெயனும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்து கேட்குறாரு, என்ன நீங்கள் குடிக்கலையா, ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஆல்கஹால் வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் வந்து இல்லை, நான் இப்போ குடிக்கிற மூடில் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஜெயன் வந்து கேட்குறாரு, டாக்ஸிகாலஜி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த டாக்டர் வந்து, இதோ என் கையில் இருக்க இதுதான் டாக்ஸிகாலஜி அப்படின்னு சொன்னார். உடனே ஜெயன் வந்து இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு புரியல, நான் விஷத்தை தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதாச்சும் விஷம் எங்கே இருந்து கிடைக்குது, அதை சாப்பிட்டா என்ன ஆகும், எப்போ நமக்கு சாவு வரும், எத்தனை சாப்பிட்டா எப்படி நமக்கு சாவு வரும், இந்த மாதிரி விஷத்தை சாப்பிட்டவங்களை எப்படி காப்பாற்றணும், இது எல்லாமே டாக்ஸிகாலஜி தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே ஜெயன் வந்து, ஓ இன்ட்ரெஸ்டிங், உங்கள் கரியரில் அப்போ நிறைய பாய்சனிங் கேஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ ஏராளம், நான் நிறைய கேஸ் அந்த மாதிரி பார்த்துருக்கேன், ஸோ பதினஞ்சு வருஷமாக நான் இது கூட தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஓகே, உடனே ஜெயன் ஜெயன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, டாக்டர் எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றாரு. சொல்லுங்கள் என்ன சந்தேகம்ன்ற. ஜெயன் என்ன சந்தேகம் அப்படி கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லோ பாய்சனிங்னு சொல்கிறாங்களே அது என்ன, அதாச்சும் ஒரு விஷயத்த வந்து மெல்ல மெல்ல சின்ன சின்ன டோஸாக கொடுத்து ஒரு ஆளை படிப்படியாக கொல்ல முடி முடியுன்றாங்களே, அந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு டாக்டர் கிட்ட வந்து ஜெயன் கேட்குறாரு. உடனே டாக்டர், உண்டாவா, ஏன் அதை கேட்குறீங்க, இந்த மாதிரி டாக்ஸிகாலஜிஸ்ட்டுக்கு அதை மாதிரி கேள்வி தான் தண்ணி காட்டிடும், அதாவது கண்டுபிடிக்கவே முடியாது இந்த ஸ்லோ பாய்சனிங்கை, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாரு அவர். உடனே ஜெயன் வெரி இன்ட்ரெஸ்டிங் அப்படின்றாரு. அதே மாதிரி டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, ஏன் போன மார்ச்சில் கூட ஒரு மிக சுவாரஸ்யமான கேஸ் ஒன்று இருந்துச்சு, அதாச்சும் கொல்ற முயற்சிலாம் கிடையாது, அதாச்சும் ஒரு பொண்ணு வந்து தனக்கு தன்னை அறியாமையே வந்து ஒரு மாத்திரையை வந்து தினம் ரெண்டு டோஸ் எடுத்துக்கிட்டா, ஓகேங்களா, அது வந்து அவளை மொ ஒரு பொறுமையாக கொல்ல போகிற விஷயம்னு தெரியாமலே அவள் வந்து அவள் சாப்பிட்டுட்டு வந்தா.
கடைசி சமயத்தில் கொண்டு வரப்போது ஃபிசிஷியன் வந்து அவளை வந்து பார்த்துட்டு இது வந்து நாசியா தலைவலின்னு ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அப்போ வந்து டாக்டர் மனோகர் வந்து அங்கே அகஸ்மாத்தாக வந்து போயிருக்காரு. ஓகேங்களா? அப்போ வந்து அந்த கேஸை பார்க்கும்போது அந்த சிம்டம்ஸ்லாம் வந்து இவருக்கு ஏதோ வினோதமாக தெரிஞ்சிருக்கு. அப்போ வந்து அந்த பேஷண்ட்டோட ஹஸ்பண்ட் கிட்ட வந்து டாக்டர் மனோகர் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி இவங்க ஏதாவது மாத்திரை ஏதாவது சாப்பிட்ருக்காங்களா அப்படின்னு கேட்டுருக்காங்க. அவர் வந்து அப்படி ஏதோ இல்லை, அவங்க ஏதோ சாப்பிட்லன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட்ருக்காங்களான்னு கேட்டிருக்காரு. ஓகேங்களா? டாக்டர் மனோகர் வந்து அப்போ வந்து ஜெயன் கிட்ட சொல்கிறாரு, இந்த கேள்வி நான் வந்து கேட்காம இருந்தால் அந்த அம்மா வந்து அன்னைக்கே இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏன்னா அப்போ தான் அவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் சார், பத்து நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடம்பு குறைக்கிறதுக்கோசம் இவ வந்து அவன் தங்கச்சி கிட்டேருந்து அமெரிக்காலேருந்து ஒரு மாத்திரையை வாங்கிட்டு வந்து யார்கிட்டையுமே கேட்காம அவள் பாட்டுன்னு ஒரு நாளைக்கு ரெண்டுன்னு சாப்பிட்டுட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே டாக்டர் மனோகர் வந்து சரி அந்த மாத்திரையை கொஞ்சம் கொண்டு வாங்கன்னு கொண்டு வர சொல்கிறாரு. கொண்டு வந்து அந்த பேரை பார்த்தா டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே அவருக்கு செம ஷாக்கு. இந்த மாத்திரை எதுக்கு நீங்கள் டாக்டர் கிட்ட கேட்காம நீங்களே எப்படி சாப்பிட்லான்னு சொல்லி கத்துறாரு. உடனே அதுவும் ஒரு நாளைக்கு ரெண்டு அப்படின்னு சொல்கிறாரு. மொத்தம் அவங்க உடம்புல ஐநூறு எம்ஜி உள்ளே போயிருக்கு. உடனே வந்து இதை நம்ம வெளில கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த வாமிட்லாம் எடுக்க வைப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் எடுத்து எப்படியோ காப்பாற்றிடுறாங்க. ஓகேங்களா? உடனே நம்ம ஜெயன், நீங்கள் அந்த மருந்து பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாரு. டெக்னிக்கல்ஸ் அப்படின்றாரு இவர். ஸோ இந்த மாத்திரை வந்து இந்தியாவில் வந்து கிடைக்காது, அமெரிக்காவில் தான் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் முக்கியமாக சொல்கிறாரு, டாக்டர் அனுமதி இல்லாமல் சாப்பிடவே கூடாதுன்றதையும் சொல்லிடுறாரு. உடனே நம்ம ஜெயன் டெக்னிக்கல்ஸ், ஆமாம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. ஜெயன் வந்து இப்போது எஸ்கியூஸ் மீ அப்படின்னு கேட்டுட்டு பாத்ரூமுக்கு போகிறாரு. ஓகேங்களா? பாத்ரூமுக்கு போயிட்டு ஒரு ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்துட்டு அதில் வந்து டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு எழுதிக்கிறாரு. ஏன் எழுதிக்கிறாரு? அந்த பேர் வந்து மறந்துடக்கூடாது அப்படின்னு கோசம் எழுதிக்கிறாரு. அப்புறம் அவர் பாத்ரூம்லேருந்து வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா டாக்டர் மனோகர் வந்து வேறு யார் கூடயோ பேசுறதுக்கோசம் அவர் இப்போ வந்து நம்ம ஜெயன் வந்து பார்ட்டிக்கு போயிட்டு தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. ஏன்னா இப்போ தான் அவர் சந்தோஷமாக இருக்கார் இல்லைங்களா? டெக்னிக்கல்ஸ் அப்படின்ற ஒரு வழி வந்து அவருக்கு பிறந்திருக்கு. ஸோ அதனால சந்தோஷத்தில் ஜாலியாக பார்ட்டியை என்ஜாய் பண்ணுறாரு. என்ஜாய் பண்ணிட்டு வீட்டில் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் நைட் அப்படியே தட்டு தடுமாறி வராரு. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து ஜெயனை வந்து பிடிச்சி மாடிப்படி ஏற வச்சு ரூமில் படுக்க வச்சு பெட்ஷீட் கப்பி காலில் இருக்க ஷூவெல்லாம் கழட்டி ஒரு குழந்த மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணுறாங்க. உடனே அவர் போதையில் வந்து சீதா கிட்ட, சீதா என் மேலே கோவமாக இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அங்கே வருத்தம் தான் அப்படின்றாங்க. இந்த மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறத நீ வந்து சீரியஸாக எடுத்துக்கினியா? நான் வந்து சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் சீதா, அதெல்லாம் நீ சீரியஸாலாம் எடுத்துக்காது அப்படின்றாங்க. சரிங்க நீங்கள் தூங்குங்க அப்படின்றாங்க. உடனே அவர் வந்து அந்த போதையில் உங்கள் அப்பாவுக்குலாம் ஏதாவது ஃபோன் பண்ணியா என்ன? அதெல்லாம் ஒன்றும் பண்ணலைங்க, நீங்கள் தான் பண்ண வேணாம்னு சொல்லிட்டீங்கல்ல அப்படின்றாங்க. ஓ ஓ குட் கேர்ள் குட் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு பத்துன்னுங்கிறாரு. உடனே சீதா வந்து சரிங்க நீங்கள் தூங்குங்க, எதுனாலும் நம்ம காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களும் வந்து தூங்க போயிடுறாங்க. ஸோ ஜெயன் பார்த்தீங்கன்னா தூக்கத்துலேயே வந்து டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து ஆத்தர் சொல்கிறாரு. ஸோ இதோட வந்து இந்த இன்னைக்கான பாட்டு நம்ம வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்ட் ஃபைவ்ல பார்ப்போம்.